வணக்கம், நான் உங்கள் MAADHU BALAJI பேசுகிறேன். இன்றைக்கி Crazy Mohan சேனலில் யூடியூப்பில் ஒரு புது செக்மெண்ட் ஒன்று ஆரம்பிக்கிறேன், ரீவைண்ட் அண்ட் ரீவ்யூ. அதாவது இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு நல்ல நிகழ்ச்சி, ஒரு பழைய நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சியில் நான் தொடர்புடைய ஒரு நிகழ்ச்சியாக இருக்கணும். ஒன்று, நான் அந்த இதில் சம்மந்தப்பட்டிருக்கணும், நான் பார்த்த நிகழ்ச்சியாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா நான் அனுபவித்த ஒரு சமாச்சாரமாக இருக்கணும், நான் பார்த்த ஒரு படமாக இருக்கலாம், நான் தொடர்பு கொண்ட ஒரு பிரபலத்தோட ஒரு அனெக்டோட்டாக இருக்கலாம். அந்த மாதிரி என்ன வேணால் நிகழ்ச்சி இருக்கலாம். பட் இதில் உண்மை இருக்கணும். என்ன காரணம், நான் அதில் இன்வால்வ்டு. ஸோ அது உண்மையாக இருந்தால் தான் அதை நான் கொடுக்க போகிறேன். அப்படிப்பட்ட ஒரு சமாச்சாரத்தை ரீவைண்ட் பண்ணி அதை வந்து திருப்பியும் இன்னொரு வாட்டி ரீவ்யூ, ஒரு வாட்டி அதை அலசி பார்க்க போகிறேன். அதை உங்களுக்கு நான் கொடுக்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்றேன். முதல்ல ஃபஸ்ட்டு நிகழ்ச்சி அதில் என்ன கொடுக்கலான்னு இருக்கிறேன்னா, 1987-88 நாங்கள் முதல் முறையாக சபரிமலையில் படி பூஜை பண்ணோம். அந்த சமாச்சாரத்தை உங்களுக்கு சொல்லலான் இருக்கேன். நான் 85ல் சபரிமலைக்கு போகிறதுக்கு தயாரான one of my friend Taj கணேஷ்னு சொல்லுவாங்க, is a chartered accountant basically. அவர் வந்து பெரிய ஐயப்பா டிவோட்டி, என்னோட ஒரு 3-4 வயசு சின்னவர். பட் இருந்தாலும் ரொம்ப மெச்சூர்டு பர்சன், ரொம்ப ஆன்மீகத்தில் ரொம்ப நாட்டம் உண்டு. சின்ன வயசுலேருந்தே சபரிமலைக்கெலாம் போய் ரொம்ப டிசிப்ளின்டாக வளர்ந்தவர். அவர் வந்து எங்களுக்கு அறிமுகமானார் அப்போ தான் 85-86. ஸோ அவர் சொன்னார், நான் சபரிமலைக்கு போகலாமே அப்படின்னு. அவங்களாம் ஏற்கனவே முன்னாடி போயிட்டு இருந்தாங்க. நான் ஃபஸ்ட்டு டைம் அவர் கூட போனேன். எனக்கு ரொம்ப த்ரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகுது. நாங்கள் ஒரு 6 பேர் 7 பேர் தான் போனோம். இன்ஃபேக்ட் அதுக்கப்புறம் பல முறை நான் வந்து சபரிமலை போயிருக்கேன். பட் அந்த ஒரு டூர் என்னால் மறக்கவே முடியாது. Because எங்கள் குருசாமி அப்படின்னு சொல்கிற அந்த தாஜ் கணேஷோட நான் மலையேறி போயிட்டு வந்தது என்னால் மறக்க முடியாத ஒரு அனுபவம். Because ஒவ்வொரு விஷயத்தையும் அவர் எடுத்து எனக்கு, நான் கன்னியை ஐயப்பன்கிறதுனால ஒவ்வொன்றுத்தையும் எனக்கு எடுத்து சொல்லிட்டு வந்தார். ஸோ அன்ஃபர்கெட்டபிள் எக்ஸ்பீரியன்ஸ் அது. அப்போது அந்த மலையில் போயிருக்கும்போது அங்கே சாயங்காலம் படிபூஜை நடந்தது. படிபூஜைங்கிறது என்னென்னா, நம்ம பணம் கட்டி அந்த தந்திரிட்டையோ அந்த தேவஸ்வம் போர்டுக்கோ பணத்தை கட்டிட்டோம்னா அவங்க வந்து அந்த படிக்கு ஒரு பூஜை பண்ணுவாங்க. 18ஆம் படிக்கு ஒரு பூஜை. சரி, நம்ம இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிற இருமுடியை அந்த 18ஆம் படியில் ஏறி தான் போய் தரிசனம் பார்க்குறோம். அந்த 18ஆம் படிக்கு அவங்க பூஜை பண்ணுவாங்க. டெய்லி சாயங்காலம் 7:30லேருந்து 8:30 அந்த பூஜை நடக்கும். அந்த பூஜை நடக்கும்போது ரொம்ப விசேஷமாக ஒவ்வொரு படிக்கும் பூஜை பண்ணிகிட்டே போய் கடைசியில் அந்த தந்திரி மேல் சாந்தி அவங்கெல்லாம் அந்த படி ஏறி போவாங்க. கூட அந்த யார் பணம் கட்டினாங்களோ அவங்களோட குருசாமி மாத்திரம் அலோவ் பண்ணுவாங்க அந்த படியில் மறுபடியும் ஏறுறதுக்கு. அதுதான் ஐதீகம். அது அது ரொம்ப விசேஷங்க சபரிமலையில். நான் அதை பார்த்துட்டு குருசாமிகிட்ட கேட்டேன், என்ன குருசாமி இது என்ன படி பூஜை பண்ணுறாங்களே எல்லாரும்? ஆமாம், அதுக்காக தான் உன்னை பார்க்க சொல்கிறேன், உட்காந்து பாரு அப்படின்னு. அது கரெக்டு, நம்ம பண்ண முடியாதா படி பூஜை அப்படின்னு கேட்டேன். அவர் சொன்னார், பண்ணலாம், யார் வேணால் பண்ணலாம், அதுக்கு பணம் கட்டணும் அப்படின்னார். அப்போ அடுத்த வருஷம் நம்ம பணம் கட்டலாமே குருசாமி அப்படின்னார். ஓஎஸ் கண்டிப்பாக கட்டலாம் அப்படின்னார். நேராக போனோம், தேவஸ்வம் போர்டில் போய் பணத்தை கட்டினோம். அடுத்த வருஷத்துக்கு படி பூஜை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். திரும்பி வந்து அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இயர் நாங்கள் அக்டோபர் மாதம் தான் நாங்கள் போவோம், துலா மாதம். அடுத்த வருஷம் அக்டோபர் மாதம் நாங்கள் போகலான்னு பிளான் பண்ணும்போது அப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 17-18 பேர் இருக்கும், 6-20 பேர் இருக்கலாம். நாங்கள் எல்லாருமே போகிறதுன்னு முடிவு பண்ணோம். சரி, படி பூஜை ஒரு 10,000 ரூபாய் நான் கூட அந்த காஸ்ட் வந்து டிவைடட் பை 20, ஸோ அது ஒன்றும் பெரிய ஹர்ட்டிங்காக இருக்காது நமக்கு. ப்ளஸ் 2 and 4 செலவு எல்லாம் நாங்கள் சமயக்காரெல்லாம் வச்சு ரொம்ப தடபுடலாக கிளம்பி இங்கேருந்து போனோம். எல்லாருக்குள்ளேயும் ஒரு சின்ன மனசில் ஒரு விஷயம் என்ன வந்ததுன்னா, நம்ம படி பூஜை கட்டிட்டோம் பணம், அதனால் நம்ம வந்து ரொம்ப வசதி, ரொம்ப கிராண்டாக இந்த வாட்டி பார்க்க போகிறோம் அப்படின்னு ஒரு சின்ன மமதை எல்லாருக்கும் இருந்தது. ஸோ நாங்கள் கிளம்பிட்டோம். கிளம்பி நேராக சபரிமலைக்கு போயாச்சு. பட் நாம் ஒன்று நினைக்க தெய்வம் வேறொன்று நினைக்குங்கிறதுக்காக தான் இதை சொல்கிறேன். அங்கே போயாச்சு. அங்கே போகிறோன்னா காலையில் போட்டோம், நாங்கள் படியில் ஏறி போய் நாங்கள் தரிசனம் பார்த்தாச்சு. ரூமுக்கு வந்து எங்கள் நெய்யெல்லாம் பிரித்து அடுத்து நெய் அபிஷேகத்துக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அடுத்த நாள் காத்தாலைக்கு. முந்தின நாள் சாயங்காலம் எங்களோட படி பூஜை. ஸோ 7:30 மணிக்கு ஆரம்பிக்கணும் படி பூஜை. நாங்களாம் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருந்தோம். யார் அங்கே வந்து கேட்டாலும் நாங்கள் தெரியுமா நாங்கள் படி பூஜை பண்ணுறோம் அப்படின்னு அந்த ஒரு சின்ன ஒரு மமதை எங்களுக்கு இருந்துகிட்டே இருந்தது எல்லாருக்கும். ஸோ இன்ஃபேக்ட் Crazy Mohan உம் அந்த குரூப்பில் வந்திருந்தார் அப்போது அந்த 20 பேரில். சாயங்காலம் 7 மணிக்கு திடீர்னு மழை ஆரம்பிச்சது. மழைன்னா உங்கள் வீட்டு மழை எங்கள் வீட்டு மழை இல்லை, அப்படி ஒரு மழை அட்டி கொட்டி தள்ளித்து மழை. எனக்கு வந்து நாங்கள்லாம் வந்து உடனே குருசாமி போய் பார்த்தோம். என்ன குருசாமி இந்த மாதிரி இருக்க, படிபூஜை என்ன ஆகும் அப்படின்னு. இல்லை இல்லை அதெல்லாம் பண்ணிடுவாங்க, don't worry, மழை நின்றுடும் அப்படின்னாரு. பட் நிற்கவே இல்லை. அப்போது 7:30 மணிக்கு தந்திரியை போய் பார்க்குறாருங்க குருசாமி. என்ன இப்படி ஒரு மழை எதிர்பார்க்கவே இல்லை, நாங்களே இது எதிர்பார்க்க. அவர் சொல்கிறார், நாங்களே இது எதிர்பார்க்கல, பட் என்ன பண்ணுறது, மழை நின்னாதான் எங்களால் படி பூஜை பண்ண முடியும். We will wait up to 8 o'clock. 8 o'clock வரைக்கும் மழை விடலைன்னா படி பூஜை பண்ணுறது கஷ்டம். நாங்கள் உள்ளே ஒரு காம்ப்ரமைசிங்காக ஒன்று பண்ணி அப்படியே ஹரிவராசனத்துக்கு போயிடுவோம், அந்த நடையை சாத்திடுவோம் அப்படின்ட்டாங்க. எல்லாருக்கும் ஒரே டென்ஷன். தென் குருசாமிகிட்ட போய் சொன்னோம். குருசாமி சொன்னார், இல்லை நீங்கள் நம்மெல்லாம் தப்பு பண்ணிருக்கோம், அந்த படி பூஜை கட்டிட்டோன்னு ஒரு சின்ன மமதை நமக்கு வந்திருக்கு, அதனால் போங்க எல்லாரும் ஐயப்பனை வேண்டிட்டு கோவிலை சுற்றுங்க அப்படின்னு. நாங்கள் வந்து இந்த 20 பேரும் நாங்கள் அந்த மழையும் மீறி நாங்கள்லாம் அந்த கோவிலை சுற்ற ஆரம்பித்தோம். எல்லாரும் மணி 7:30 ஆச்சு, 7:35 ஆச்சு, 7:40 ஆச்சு, 7:45 ஆச்சு, மழை விடவே இல்லை. கொட்டுறது மழை. மழைன்னா அப்படிப்பட்ட மழையை பார்க்கவே முடியாது. அப்படி எழுத்தாப்புல இருக்கிற கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு மழை பெய்யுறது.
கரெக்டாக 7:50 7:55க்கு, 8 மணியை தாண்டி இருந்ததுன்னா அவங்க பண்ணிருக்க மாட்டாங்க. 7:50 7:55க்கு மழை நின்றுது. மழை நின்ன உடனே தந்திரி உடனே கூட்டார், வாங்க பண்ணிடலாம் அப்படின்னு. உடனே எங்கள் குருசாமியை சொன்னார், பார் ஐயப்பன் has answered prayers அப்படின்ட்டு. உடனே போனோம், படி பூஜை நடந்தது. நார்மலாக படி பூஜை முடிஞ்ச உடனே குருசாமி மட்டும்தான் அந்த படியேற அலோவ் பண்ணுவாங்க, நான் சொல்லியிருக்கேன் உங்கள்கிட்ட. பட் இந்த வாட்டி நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு படி பூஜை பண்ணி அப்படியே கண்ணில் தண்ணி வந்து நாங்கள் வந்து சுவாமிகிட்ட வேண்டின்றதுனால அந்த தந்திரி சொன்ன, நீங்கள் எல்லாருமே படியில் ஏறி வாங்க இன்னொரு வாட்டி அப்படின்னா. 20 பேரும் அந்த 18ஆம் படி திருப்பி ஏறி போய் தரிசனம் பார்த்தோம். It's a wonderful experience, எங்கள் லைஃப்பில் மறக்கவே முடியாது. தெய்வம் இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் இதுதான். அதே மாதிரி அந்த வருஷம் என்னோட பிரதர் இல்ல ரமேஷ் வந்து அவன் ஒரு ஐயப்பனுக்காக ஒரு தங்கத்தில் ஒரு செயின் கொண்டு வந்தான். இது ஒரு பியூட்டிஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ். அவன் வந்து அந்த தங்க செயினை வந்து துளசி மாலையில் தங்க செயினை போட்டு அதை வந்து ஐயப்பனுக்கு கொடுக்கறதுக்காக கொண்டு வந்தான். ஸோ ஐயப்பன் மேலே அந்த செயினை போட்டு தந்திரி கொண்டு வந்து எங்கள் குருசாமி கையில் கொடுத்தார். குருசாமியும் வந்துட்டு கொடுத்தார். இல்லை குருசாமி, இது ஐயப்பனுக்கு தான் அப்படின்னா. இல்லைப்பா அப்படி வேண்டாம், ஐயப்பனுக்கு நீ என்ன கொடுக்குறது, சரி நீ வந்து வருஷா வருஷம் இந்த மாலையை போட்டுன்னு வந்தேன்னா விசேஷமாச்சே, அதனால நீயே எடுத்துக்கோ அப்படின்னு. அவன் கொஞ்சம் தயங்கினான். பட் இருந்தாலும் எங்கள் குருசாமி இன்சிஸ்ட் பண்ணதுனால he took back. அந்த செயினை எடுத்துட்டு கழுத்தில் போட்டுட்டு அவன் படி கீழே இறங்கி வந்துட்டான். கீழே இறங்கி வந்தப்புறம் நெக்ஸ்ட் டே காலையில் நாங்கள்லாம் பம்பாவில் குளிச்சுட்டு இருக்கோம். பம்பாவில் பிரமாதமாக ரிவர் போயிட்டு இருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு அந்த வாட்டி நாங்கள் 40 பேரோ 50 பேரோ எல்லாருமே மொத்தமாக முங்கி அப்படி எழுந்துக்கிறோம் பம்பாவில். இவனும் அதே மாதிரி அப்படி முங்கி எழுந்தான். You will not believe it, அந்த ஒரு கோல்டு செயின் மட்டும் அப்படியே பம்பா நதியில் போயிடுது. அவன் போட்டிருந்த மற்ற செயின்லாம் அப்படியே இருக்குது. அவனோட மாலை ஒன்று சபரிமலைக்கா போட்ட மாலை அப்படியே இருக்குது. அத்தனை பேரோட மாலை செயின் எல்லாம் அப்படியே இருக்குது. இவனோட இந்த ஒரு செயின் மட்டும் கயண்டு போச்சு. அவனே ஐயோ செயின் போடுறது செயின் போடுறது அந்த குருசாமி அப்படின்னா. குருசாமி பார்த்தார், ஒரு செகண்ட் ஷாக் அவருக்கு. ரமேஷ், அவன் பேர் ரமேஷ் பேர், ரமேஷ் விட்டுரு, ஐயப்பன் எடுத்துக்கிட்டார், அதை விட்டுரு, it is not for you, it is for Ayyappan, it is my mistake, நான் வந்து உங்ககிட்ட அதை சொல்லிடக்கூடாது, நீ எடுத்துக்கோன்னு நான் சொல்லிடக்கூடாது, ஐயப்பன் எடுத்துக்கிட்டார், விட்டுடு அப்படி அப்படின்னார். அந்த அந்த கண்ணால் நாங்கள் அந்த செயின் அப்படியே அந்த நதியில் அடிச்சுட்டு போகிறத நாங்கள் பார்த்தோம். That was a wonderful experience. அதாவது தெய்வம் இருக்குங்கிறதுக்கு உதாரணம் இதெல்லாம் தான். ஸோ இந்த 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 சமாச்சாரத்தை இது 1986 87 நடந்தது. இதை ரிவைண்ட் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இதை நேற்று நினச்சி பார்த்துட்டேன். சரி, ரீவைண்ட் நிகழ்ச்சியில் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே சாமியை வச்சு ஆரம்பிப்போம். எல்லாமே நம்ம வந்து சாமியை வச்சு தானே முதல் விஷயத்தை கொண்டாடுறோம், சாமிக்கு பூஜை பண்ணி தானே பண்ணுறோம். அதனால் முதல் விஷயத்தை இதை வச்சு ஆரம்பிப்போம் அப்படிங்கிறதுக்காக இந்த நிகழ்ச்சியை உங்களோடு பகிர்ந்துட்டேன். ஸோ இந்த மாதிரி வார வாரம் ஒரு நல்ல ரீவைண்டை உங்களுக்கு கொடுக்கலான்னு இருக்கேன். அது ஒரு நல்ல படமாக இருக்கலாம், நல்ல தலைவர்களை பற்றி இருக்கலாம், என்ன மாதிரி நிகழ்ச்சியாக வேணா இருக்கலாம். பட் அத்தனையும் உண்மை. என் கண்ணால் நான் பார்த்தது, ஆர் எனக்கு நடந்தது, ஆர் என் மூலமாக நடந்தது, ஆர் நடந்த இடத்துல நான் இருந்திருக்கேன். அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை தான் நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். Okay, hope you have enjoy the show. அடுத்த ரீவைண்ட் நிகழ்ச்சியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நமஸ்தே.